ஹாய், ஹலோ, வணக்கம். நம்பிக்கைக்கு உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். நம்பிக்கை தான் மனிதனோட பலம் அப்படின்னுவாங்க. யானையோட பலம் எப்படி தும்பிக்கையோ அதே மாதிரி மனிதனோட பலம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய நம்பிக்கை தான். அதே மாதிரி நம்மளுடைய பயம்தான் நம்ம முன்னேற்றத்துக்கான முதல் எதிரி அப்படின்வாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்பவும் பயந்துட்டேவும் இருக்கக்கூடாது, நம்பிக்கை இல்லாமையும் இருக்கக்கூடாது. ஸோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம் அப்படின்றதுக்கான ஒரு கதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுவும் நான் வந்து படித்து ரசித்த ஒரு கதை தான். ஒரு ஊரில் ஒரு ஏழை இருக்கார். அந்த ஏழை வந்து தினமும் ஒரு சின்ன சின்ன வேலை பார்த்து சம்பாதிச்சு தன்னுடைய குடும்பத்தை வந்து காப்பாற்றிட்டு வர்றாரு. அவருக்கு வந்து குடும்பத்தை காப்பாற்றுறதுல கொஞ்சம் கஷ்டமாக சிரமப்படுறாரு. போதுமான வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு வந்து எப்படி அந்த கஷ்டத்தை தாண்டி வர்றதுன்னு புரியல. ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து கீழே குனிஞ்சு பார்த்தா ஒரு சின்ன நாணயம் கிடைக்குது. அந்த நாணயத்தில் ஒரு சின்ன துவாரம் இருக்குது. அந்த நாணயத்தில் துவாரம் இருக்கிறதுனால அது ரொம்ப லக்கி அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிறாரு. ஸோ இது ரொம்ப லக்கி நமக்கு, இந்த நாணயத்தை எடுத்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாணயத்தை எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிறாரு. வச்சுட்டு வீட்டுக்கு போகிறாரு. எப்பவும் போல் மனைவி கிட்ட பேசுகிறது, குழந்தைங்க கிட்ட பேசுகிறது, தினமும் வேலைக்கு போகிறது, புது புது முயற்சிகள் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி அவர் வந்து வாழ்க்கை வந்து நல்லா போயிட்டு இருக்கு. அவரை நினச்ச மாதிரியே அவருடைய வருமானம் பெருகுது, நல்லா வசதி ஆகிறாரு, ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுறாரு. ஒரு நாள் அவருக்கு என்னென்னா அந்த சட்டப்பையில் இருக்க அந்த நாணயத்தை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஆர்வம். இவ்வளோ நாள் அவர் அந்த சட்டப்பையில் இருக்க நாணயத்தை எடுத்து பார்க்கவே இல்லை, அது பாக்கெட்டில் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி அவர் நம்புகிறாரு இல்லையா? ஸோ அந்த நாணயத்தை எடுத்து பார்க்கலாம் அப்படின்ற போது அவங்க மனைவி சொல்கிறாங்க, வேணாங்க நாணயத்தை எடுத்து பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நம்ம மனைவி நம்மளை தடுக்கிறா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பாக்கெட்டில் இருக்க அந்த நாணயத்தை வந்து எடுத்து பார்க்குறாரு. ஆனால் எந்த நாணயம் வந்து அவர் லக்கின்னு நினச்சி வச்சாரோ அந்த நாணயம் அங்கே இல்லை. அதாவது அந்த நாணயத்தில் வந்து ஒரு துவாரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த நாணயம் வந்து இல்லை, வேற ஒரு ரூபாய் நாணயம் வந்து இருக்குது அந்த சட்டப்பையில். அவருக்கு ஆச்சரியமாயிடுது, என்னடா நம்ம லக்கின்னு நினச்ச அந்த நாணயம் வந்து இல்லை, இப்போ வேற ஒரு நாணயம் இருக்கேன்ற மாதிரி மனைவி கிட்ட சொல்கிறாரு. அப்போ மனைவி சொல்கிறாங்க, அந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த நாணயம் வந்து ஒரு வாட்டி துணி மடித்து வைக்கும் போது அது வந்து விழுந்துடுச்சு கீழே. நானும் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. சரி, உங்களுடைய நம்பிக்கை வீணாக போகக்கூடாது, நீங்கள் அதை அதிர்ஷ்டமாக நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுனால நான் ஒரு நாணயத்தை எடுத்து உங்கள் சட்டை பாக்கெட்டில் வச்சேன். இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு நாணயம் தான் வந்து நமக்கு லக்கின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் உண்மை என்னன்னா உங்களுடைய கடின உழைப்பும் உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றிருக்கு. இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய நம்பிக்கை தான். மற்றபடி அந்த நாணயம்ன்றது உங்களுடைய நம்பிக்கை, அவ்வளோதான். ஆனால் உங்களுடைய முயற்சி இதெல்லாம் தான் உங்களை வந்து முன்னேறி இருக்கு. இதனால தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மனைவி சொல்கிறாங்க. அப்போ தான் அவர் வந்து நினச்சி பார்க்குறாரு. அப்போது ஒரு விஷயத்த வந்து நம்ம நம்புகிறோம் இல்லையா, அந்த நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அப்போ நம்ம வந்து அந்த நாணயம்னால நம்ம முன்னேறணும் அப்படின்னு இல்லாமல், அதை தாண்டி அவர் எடுத்த அந்த முயற்சி, அவர் சந்தித்த பல தோல்விகளில் கிடைக்கிற அனுபவம், இதெல்லாம் தான் அவருடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறத்துக்கு வந்து ஹெல்ப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்பிக்கைக்கு உதாரணமான இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு கதையோடு சந்திக்கிறேன். Until then bye from Bhagya. Tata.